அதை செய்கிறது இல்லை. அவங்கள கேட்கறது இல்லை, அவங்க தான் உன்னை வாழ்த்துறவங்க. அதுவும் குறிப்பா உன் தாயும் தகப்பனும் பூமியை விட்டு போகும்போது வாழ்த்தணும், ஆசீர்வதிக்கணும். பைபிள்ல பாருங்க, கடந்து போகும்போது சொல்ற ஆசீர்வாதம் அப்படியே தலை மேல நிற்கும். அது யாக்கோபா இருக்கட்டும், ஈசாக்கா இருக்கட்டும், அல்லது வந்துட்டு ஆபிரகாமாக இருக்கட்டும், யோசேப்பாக இருக்கட்டும், அவங்க முடியும் போது என்ன சொல்றாங்களோ அந்த ஆசீர்வாதம் அப்படியே நிற்கும். பாருங்க, எனக்கு அந்த வசனத்தை படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. லூக்கா எழுதுற சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்துல மரியாளை குறித்து ஒரு வார்த்தை வருது பாருங்க. முப்பத்தி நாலு வாசிங்க.
பின்னும் சிமியோன் அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, இதோ அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதற்கும் விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
இவரை பத்தின ப்ராஃபஸி சொல்லியாச்சு. இவர் வந்து பயங்கரம், இவர் வந்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க போகிறவர், விழுகிறதுக்கும் எழுந்திருக்கிறதுக்கும் மிக முக்கியமான ஆளு, எல்லாம் சொல்லியாச்சு. கடைசியா ஒரு பஞ்சு சொன்னா பாருங்க சிமியோன், அதான் ரொம்ப முக்கியம். அடுத்த வசனம், உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் ஆத்மாவை ஒரு கத்தி கிழிச்சுக்கிட்டு போகும்ன்றான். மரியாளுக்கு ப்ராஃபஸி, மரியாளை நோக்கி. இது என்ன இந்த ப்ராஃபஸி என்ன? எல்லாருக்கும் இயேசு ஆசீர்வாதம்ப்பா, அத்தனை பேருக்கும் இயேசு ஆசீர்வாதம். அத்தனை அவர் மரிச்சு உயிர் தெழுந்து உலகத்தை ரட்சிக்க போகிறார். அந்த பிள்ளையை நீ பெற்றெடுத்திருக்கிற, எல்லாம் ஓகே தான். ஆனா உன் ஆத்மாவை ஒரு பட்டயம் உருவி போகும். அதோட அர்த்தம் என்னன்னா, இவ்வளத்தையும் உன் கண்ணு பார்க்கும், உன் கண்ணுக்கு முன்னாடி உன் பையன் சாகிறத நீ பார்ப்ப, உன் மூத்த பிள்ளை சாகிறத நீ என்ன செய்வ? கண்ணு பார்க்கும். உலகத்துக்கு அவர் ரட்சகர், உனக்கு அவர் என்னவா இருக்கிறாரு? நீ பெற்றெடுத்த பிள்ளையாக இருக்கிறார். ஒரு இடத்துல அது மாறிடுச்சு, தேவகுமாரன் ஆயிட்டார். அது வேற ஸ்பிரிச்சுவல் நான் பேசுறது. ஆனா மரியாளுக்கு கொடுக்கிற அந்த காரியம் என்ன? உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். அதாவது கத்தி கிழிக்கிற மாதிரி கிழிக்குமா. அதனாலதான் சிலுவையில் அந்த அம்மா வந்து நின்னாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல அந்த அம்மா ஒரு ஆறுதலை கொடுத்துட்டு போனார். இதோ உன் மகன் யோவானை பிடிச்சி கையில கொடுத்துட்டு போனார். ஏன்னா இந்த தீர்க்க தரிசனத்தினோட நிறைவேறுதல் அங்க நடக்குது. ஒரு பையன், மூத்த பையன் கண்ணுக்கு முன்னாடி சிலுவையில தொங்குறாரு, அடிக்கப்படுறாரு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, பிள்ளை சாக்கிறத எப்பவுமே பார்க்கக்கூடாதும்பாங்க. பெற்றோருக்கு இருக்கிற சாபத்திலே பெரிய சாபம் என்னவாமா, தான் பிள்ளை சாகிறத பார்க்கறது. அது நடக்கக்கூடாது அப்படிம்பாங்க ஊர்ல. ஆனால் அது வந்து யோபுக்கு பொருந்தாது, அவன் நீதிமான். ஸ்பிரிச்சுவலி சில நேரத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது நடக்கும், அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. நான் இப்போ ஸ்பிரிச்சுவலாக பேசல, உலக பிரகாரமாக சொல்கிறேன். ஆனால் என்ன நடக்குது இந்த இடத்துல, இந்த அம்மா அப்படி பார்க்குறாங்க கண்ணுக்கு முன்னாடி.
உன் ஆத்மாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். எத்தனை பெற்றோர் ஹாஸ்பிட்டலில் பிள்ளையை அட்மிட் பண்ணிட்டு வாசல்ல கதறிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஆத்மாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். சில நேரத்தில் பிள்ளைய அப்படியே கொண்டு போய் உட்காந்துட்டு பிழைக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க வாசல்ல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நமக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் கடந்து போவோம், அவங்க அழுதுகிட்டு இருப்பாங்க, நமக்கு அது சாதாரணமாக இருக்கும். சார் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அவங்க ஏன் அழுகுறாங்கன்றது அவங்க ஆத்மா ஒரு பட்டயம் உருவிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னு தெரியாது, ஏன் அழுகுறாங்கன்னு தெரியாது. ஒரு ஆத்மாவை பட்டயம் உருவுகிறது. இதுதான் அநேக பெற்றோர்கள் கடந்து வரக்கூடியது. அதுக்கு தான் கர்த்தர் பெற்றோரை கொடுத்திருக்கிறார்.